பெரியார் போல புரட்சியாளர் வேறு யார்? வேறு யார்? கடவுள் என்று சொன்னாலே இல்லை அதுவென்பார், அதை கற்பித்தவர் உலகமெங்கும் தான் என்பார். கடவுள் என்று சொன்னாலே இல்லை அதுவென்பார், அதை கற்பித்தவர் உலகமெங்கும் தான் என்பார். சூத்திரனாய் வாழும் மக்கள் நிலை மாற்றமே, சூத்திரனாய் வாழும் மக்கள் நிலையை மாற்றமே, ஆரிய சூத்திரனை வேறறுத்து வென்று காட்டினார். ஆரிய சூத்திரனை வேறறுத்து வென்று காட்டினார். பெரியார் போல புரட்சியாளர் வேறு யாரம்மா, வேறு யாரம்மா. தாழ்த்தப்பட்டோர் அணி இரண்டு குரல் கொடுக்கின்றார், ஒடுக்கப்பட்டோர் ஓர் அணியில் போர் கொடுக்கின்றார். தாழ்த்தப்பட்டோர் அணி இரண்டு குரல் கொடுக்கின்றார், ஒடுக்கப்பட்டோர் ஓர் அணியில் போர் கொடுக்கின்றார். தமிழினத்தார் தந்தை என்று போற்றி மகிழ்கிறார். தமிழினத்தார் தந்தை என்று போற்றி மகிழ்கிறார். பெரியார் மனித இனம் மாண்டிடாது காத்து வருகிறார். பெரியார் மனித இனம் மாண்டிடாது காத்து வருகிறார். பெரியார் போல புரட்சியாளர் வேறு யாரம்மா? அவர் அறிவு கடலை உலகம் எல்லாம் தேடி வருதம்மா, உலகம் தேடி வருதம்மா. பெரியார் போல புரட்சியாளர் வேறு யாரம்மா, வேறு யாரம்?
ஈரோட்டிலே பிறந்து இந்த தமிழகத்தில் அறிவு தேரோட்டி வந்தவரே, கண் திறந்த பெரியாரோ வந்தாடி வேந்தரே, எங்கள் ஐயா தென் தமிழ்நாட்டிலே பிறந்த எங்கள் தந்தையரே. தென் தமிழ்நாட்டிலே பிறந்த எங்கள் தந்தையரே.